நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். இது ஃபிக்ஹுடைய வகுப்பு என்றதுனால ஃபுகஹாக்கள், ஃபிக்ஹுடைய அந்த மார்க்க சட்ட அந்த கலையுடைய வல்லுநர்கள் சொல்லக்கூடிய குர்ஆனுடைய ஹதீஸுடைய நிழலிலிருந்து எடுத்து எழுதியிருக்கக்கூடிய செய்திகளை தான் இங்க நாங்க ஞாபகப்படுத்துறோம். எங்கட சொந்த செய்திகளோ அல்லது நேரடியாக நாங்க குர்ஆன் ஹதீஸ்லிருந்து விளங்கக்கூடிய செய்திகளையோ இந்த இடத்துல ஒப்புவிக்கிறது அல்ல. இது தலையிட்டு ஃபிக்ஹுடைய வகுப்பு என்றதுனால ஃபுகஹாக்கள், ஃபிக்ஹுடைய எங்கட நாங்க ஷாஃபிஈ மத்ஹப பின்பற்றக்கூடியவர்கள், எங்கட ஷாஃபிஈ மத்ஹப சேர்ந்த யாரெல்லாம் அந்த இந்த ஆர்டர்ல எவங்களோட கருத்தை முன்னிலைப்படுத்த வேணுமோ, யாருடைய கிதாபுகளை முன்னிலைப்படுத்த வேணுமோ அவங்களோட கிதாபுகள்ல அவங்க சொல்லக்கூடிய செய்திகளை தான் இந்த வகுப்புகள்ல பெரும் சிரமங்களுக்கு பின்னால, பெரியோர் நேரம் செலவழிச்சு பெரியோர் சிரமத்துக்கு பின்னால ஒன்று திரட்டி இந்த ஒரு அரை மணித்தியாலத்துக்குள்ள முன்வைக்கப்படுது. இந்த அரை மணித்தியாலத்துல முன்வைக்கப்படக்கூடியதுக்கு பல மணி நேரங்கள் செலவழிக்கப்பட்டு பல கிதாபுகள் புரட்டப்பட்டு முன்வைக்கப்படக்கூடிய செய்திகள். அதனால ஒரு பெருமதியாக மனசுல எடுத்து நாங்க கேட்க முயற்சி செய்வோம். அல்லாஹ் தஆலா எனக்கும் உங்களுக்கும் இஹ்லாஸ நசீபாக்குவானாக. நாங்க பொதுவாக ஃபிக்ஹுடைய கிதாபுகளாக இருக்கலாம், ஹதீஸுடைய கிதாபுகளாக இருக்கலாம், அதுல தனியான ஒரு கிதாபை கொண்டு வருவாங்க, கிதாபுல் ஜனாயிஸ். கிதாபுல் ஜனாயிஸ் என்றால் ஜனாசாக்கள் சம்பந்தமான பாடங்கள் என்று சொல்லி ஃபிக்ஹுடைய கிதாபுலை தொழுகை சம்பந்தமான பாடம் நீக்கிற மாதிரி, நோன்பு சம்பந்தமான பாடம் நீக்கிற மாதிரி, ஜகாத் சம்பந்தமான பாடம் நீக்கிற மாதிரி, வியாபாரம் சம்பந்தமான பாடம் நீக்கிற மாதிரி தனியான ஒரு பாடமாக கொண்டு வரக்கூடியதுதான் கிதாபுல் ஜனாயிஸ், ஜனாசாக்கள் சம்பந்தமான பாடம். அதே நேரம் ஹதீஸுடைய கிரந்தங்கள், புகாரி, முஸ்லிம் போன்ற, திர்மிதி போன்ற இந்த ஹதீஸுடைய கிரந்தங்கள் எடுத்துக்கொண்டாலும் அதிலேயும் அதனுடைய அந்த தலைப்புகள், அதனுடைய அந்த வரிசை கிரமம், அந்த கிதாபு தொகுக்கப்பட்ட அந்த அந்த முறை, அதை பார்க்கிற நேரத்தில் அதுவும் ஒரு ஒரு முறையில தான் வடிவமைக்கப்பட்டிருக்குது. அதுல தொழுகை சம்பந்தமான பாடங்கள், அது மாதிரி ஒவ்வொன்றும் அதுலேயும் ஜனாய் என்று சொல்லக்கூடிய இந்த ஜனாசா சம்பந்தமான பாடங்களை அந்த அறிஞர்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த உம்மத்துக்கு குர்ஆனுடைய ஹதீஸுடைய செய்திகள்ல இருந்து அது சம்பந்தமான செய்திகள் அப்படியே ஒரு அமானிதமாக ஒப்புவிச்சுட்டு பேசிக்கிறாங்க. அதுல ஒரு சில விஷயங்கள் நாங்க அறிஞ்ச விஷயங்களாக இருக்கும். நாங்க எல்லோருமாக அது சமூகத்துல அது செய்யக்கூடிய தாராளமாக உள்ள ஒரு விஷயமாக இருக்கும். சில விஷயங்கள் அது தாராளமாக உள்ள விஷயங்களாக இருந்தாலும் அதுல பூரணத்தன்மை இதை சரியாக படிக்காததுனால அதை எப்படி செய்யணுமோ பூர்த்தியாக அந்த பூரணத்தன்மையில குறைபாடு இருக்கும். சில விஷயங்களை நாங்க உண்மையிலே செய்வோம், இது மார்க்கம், இதுதான் சரி என்று நினைச்சு செய்வோம், அது தலைகீழாக இருக்கும், அது சில நேரம் தவறாக இருக்கும், அது ஒரு விளைவு, மார்க்க அடிப்படையில் ஒரு விளைவுக்குரிய ஒரு செயலாக இருக்கும். அதனால சரியாக நாங்கள் விளங்கி செய்யற நேரத்துல தான் அந்த விஷயங்கள் பரிபூர்ணத்தன்மையாக அல்லாஹ் ரசூல் விரும்பக்கூடிய அமைப்புல இருக்கும். நல்ல ஜனாசா சம்பந்தமான பாடங்களை பேசுற நேரத்துல ஜனாசா ஜினாசா என்றெல்லாம் சொல்லுவாங்க. ஜனாசான்னு சொல்லுவோம் இல்லையா? ஜனாசா என்ன ஜனாசான்னு சொல்றது? ஜனாசா ஜனாசா போகுது, ஜனாசா எடுத்துட்டு போகணும், ஜனாசா டைம், ஜனாசா என்ன வா என்ன பாஷா அது? சும்மா எங்களுக்குள்ள பேசிக்கொள்றோம் நாங்க, இந்த வகுப்புடைய சிஸ்டம் அப்படித்தான் சும்மா பேசிக்கொள்றோம், எல்லாம் சரிதான், தெரிஞ்ச விஷயங்கள் தான். ஜனாசான்றது அரபு அரபு பாஷை, அப்படித்தானே? அரபு பாஷை ஜனாசான்னு சொல்றது. அப்ப நான் ஜனாசா அறிவித்தல் என்று சொல்றோம், ஜனாசா அறிவித்தல் என்று சொல்றோம். ஜனாசாண்டா என்ன அர்த்தம்? ஜனாசாண்டா என்ன அர்த்தம் என்று கேட்டால், நாங்க அந்த சந்தூக்கு சந்தூக்குன்னு சொல்லுவோம் இல்லையா? அதை கொண்டு போற பாக்ஸ், அந்த வாகனத்துக்கு சந்தூக்கு என்று சொல்றது. அது என்ன பாஷை? சந்தூக்குன்னா என்ன சொல்றது? அது சந்தூக்குன்ற தமிழ்ல இருக்குதா? தமிழ் பாசையில இல்லையே. ஒல்லாந்தர் காலத்து பாசை, அந்த நாங்க முதல் அந்த குசினி, அந்த ஒரு பாசை இருக்குது பழைய ஆக்கள். குசினி என்று சொல்றது தமிழ் பாஷையா? இல்ல. அது மாதிரி அந்த டாய்லெட்டுக்கு ஒரு வார்த்தை பாய்ப்பாங்க, அதுவும் அந்த வேற ஒரு மொழியிலிருந்து இங்கால வந்தவைகள், பேசப்பட்டவைகள். அதே மாதிரி சந்தூக்கு சந்தூக்கு இந்த ஜனாதா எல்லாம் சொல்றது. சந்தூக் என்று சொல்றதும் அதுவும் அரபு பாச சுந்தூக் என்று சொல்லக்கூடிய சுந்தூக் என்றது லம்மா பேச்சு வரும். சுந்தூக் என்று சொல்றது பெட்டிக்கு சொல்றது, ஜனாதா கொண்டு போகக்கூடிய பெட்டி. இது முதலாவது இந்த சுந்தூக்குடைய சுன்னா அறிமுகமானது எப்பன்னு சொன்னா, அது மேல மறைக்கிற முறை உருவாகினது எப்பன்னு சொன்னா, சைதா ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்கட வெட்க உணர்வின் மூலமாக இந்த உம்மத்துக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சுன்னா தான் அது. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சக்கராத்திலிருந்து கவலைப்பட்டு மௌத்தாகிறதுக்கு முந்தின நாள் கவலைப்பட்டு சொன்ன வார்த்தை தான் பின்னால் இந்த முறை எங்கள் உம்மத்துக்கு வந்துச்சு. அது ஒரு நீண்ட வரலாறு சம்பந்தப்பட்டது. அப்ப சுந்தூக் என்று சொல்றது அரபு பாஷை. அதை மாதிரி ஜனாசா என்று சொல்றது அரபு பாஷை. ஜனாசா என்று சொல்றது அதுக்குள்ள வைக்கிற அந்த மையத்துக்கு ஜனாசா என்ற வார்த்தையை பாவிப்பாங்க. எப்ப அந்த பாக்ஸுக்குள்ள வைக்கப்பட்டிருக்கிறதோ அந்த நேரத்துல ஜனாசான்னு சொல்றது. மற்ற சும்மா இருக்கிற மையத்துக்கு ஜனாசான்னு சொல்றது இல்லை. அரபு பாஷையுடைய சும்மா நாங்க சொல் பழக்கத்துல சொல்றது அது மையத்துக்கு தான் சொல்லுவோம். அந்த அதுக்குள்ள வச்சா தான் ஜனாசா. நல்லா ஜினாசான்னு சொல்லுவாங்க. அந்த பாக்ஸுக்கு அந்த வைக்கிற இடத்துக்கு ஜினாசான்னு சொல்லுவாங்க. அது அது அப்படி இந்த வார்த்தை சம்பந்தமா இருக்கும். பொதுவாக இந்த ஜனாசா சம்பந்தமான பாடத்தை பேசுற நேரத்தில் உலமாக்கள் முதலாவது ஒரு முன்னுரை மாதிரி ஒரு சில விஷயங்களை ஞாபகப்படுத்துவாங்க. உண்மையாக இது உள்ளத்தோடு சம்பந்தம், அவங்க சட்டத்தை தான் பேச வாராங்களாக இருந்தாலும் ஹதீஸத்தான் எடுத்து சொல்ல வாராங்களாக இருந்தாலும் அது ஒரு செய்தியாக பரிமாறப்படக்கூடாது. முதலாவது மௌத் என்று சொல்றது உணர்வோடு சம்பந்தப்பட்டது என்றதுனால உணர்வோடு சம்பந்தப்பட்ட சில செய்திகளை முன்னால சொல்லிட்டு தான் அந்த பாடத்தை அவங்க சொல்ல ஆரம்பிப்பாங்க, பாடத்தை எழுத ஆரம்பிப்பாங்க. அதுல முதலாவது எழுதுவாங்க, உள்ளத்தால ஒவ்வொரு மனுஷனும் இந்த மௌத்தை நினைக்கிறது என்று சொல்றது ஒரு முஸ்தஹப், ஒரு அது அது அல்லாஹும் ரசூலும் விரும்பக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம். மௌத் என்று சொல்றதை உள்ளத்தால நினைக்கிறது. பஜார்ல, கடையில, வீடுகள்ல ஆண்கள், பெண்கள், படிச்சவங்க, முதலாளி, தொழிலாளி, கஷ்டவாளி, நஷ்டவாளி எல்லோரும் உள்ளத்தால நினைக்கிறத அல்லாஹ் ரசூலும் மிக விரும்பிக்கிறார். அந்த வாழ்க்கைய சரியான ட்ரக்ல புலூரத்துக்கு ஒரு அஸ்திவாரமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தையிலிருந்து எங்க ஸலஃபு ஸாலிஹூன்கள் இமாம்கள் எங்களுக்கு சொல்லியிருக்கிறது, ஒரு நாளைக்கு அதிகபட்சமாக மௌத்தை நினைக்கிறது மூலமாக வாழ்க்கையுடைய தவறுகளை இல்லாமலாக்கையிலும் குறைக்கையிலும் நலவுகளை அதிகரிக்கையிலும் என்ற ஒரு முக்கியமான ஒரு அஸ்திவாரம் சொல்லி தருகிறார். அது மௌத்தை நாங்க அதிகமாக நினைக்கிறதுனால இன்னைக்கு மௌத்துடைய செய்திகள் ஒவ்வொரு நாள் வெளிநாடுகளை விடுவோம், வெளியூர்களை விடுவோம், பலஸ்தீன, கஸ்ஸாவை, வேற வேற இந்த நடக்கக்கூடிய யுத்தங்கள் அதெல்லாம் விட்டுட்டு இன்றைக்கு எங்கட ஊர்ல எங்கட மஹல்லால ஒவ்வொரு நாளும் காதால கேட்கிற செய்தி ஜனாசா செய்தி. எல்லாரும் வயசு போயிட்டு எண்பது வயசு பாஸ் ஆகி எண்பது பிளஸ் எயிட்டி பிளஸ் இருக்கிற ஆண்களும் பெண்களும் அல்லது சின்ன வயசு, வாலிப வயசு, எங்கட எங்களை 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 விட குறைஞ்ச வயசு, எங்களோட படிச்சவர், எங்களோட இருந்தவர், இவரா, இவர் மௌத்தா, இவருக்கு என்னாச்சு என்று சொல்ல ஒரு பேச்சு எங்களுக்கு மத்தியில் அடிக்கடி பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலத்தை. அதனால மௌத்த ஒவ்வொருத்தரும் உள்ளத்தால நினைக்கிறது என்று சொல்றதை இந்த பாடத்தை எழுதுறதுக்கு முன்னால எல்லா உலமாக்களும் மாதிரி சொல்லுவாங்க, உள்ளத்தால மௌத்த நினைக்கிறது என்று சொல்றது அது அல்லாஹ் ரசூல் விரும்பக்கூடிய மிக முக்கியமான ஒன்று, அந்த வாழ்க்கையை சரி செய்யறதுக்கு ஒரு அஸ்திவாரம் என்பதாக சொல்றாங்க. அதனால இந்த பாடம் நாங்க இப்ப தொடர்ந்து படிக்க போறோம், ஜனாசா சம்பந்தமான பாடங்களை படிக்க போறோம். நம்முடைய முதலாவது ஒரு அஸ்திவாரம் நானும் நீங்களும் நானும் நீங்களும் எங்கட எங்கட உள்ளத்தால மௌத்த மௌத்த பத்தி பேசலாம். பேசுறது என்று சொல்றது வேற, பேசுறதை விட உள்ளத்தால நினைக்கிறது என்று சொல்றது. உள்ளத்தால நினைச்சா எங்கட கண், எங்கட காது, எங்கட தனிமை இதுகள் பாதுகாக்கப்படும், இதுகள் பாதுகாக்கப்படும், எங்கட தொழுகை சீராகும், எங்கட அமல்கள் சீராகும். அதனால மௌத்த நினைக்கிறது. ரெண்டாவது மௌத்துக்கு
P F two three eight nine அந்த வேனை கொஞ்சம் வெஹிக்கிள் ஒன்று இருக்க போகிற மாதிரி
P F two three
Bennett van.
ஒரு வேன் உண்டு, பிஎஃப் நம்பர் ஒரு வேன் ஒன்று கொஞ்சம் எடுத்துருங்க கொண்டு வா. அடுத்த செய்தியாக பேசுவாங்க மௌத்த நினைக்கிறது சம்பந்தமாக பேசிட்டு மௌத்துக்கு தயாராகிறது சம்பந்தமாக பேசுவாங்க. உலமாக்கள் சட்டம் சட்டம் அங்க ஒரு பாடத்தை படிச்சு கொடுக்க போறாங்க, இந்த பயான் செய்ய வரல அவங்க. இருந்தாலும் பயான் கிதாப் அல்ல, பயானுக்கு அரபுல எப்படி நாங்க ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விஷயம் பயானுக்கு பயானா செய்யற மாதிரி பயான் நிகழ்ச்சியே நீக்கம் உண்டு. அது மாதிரி சட்ட வகுப்புகள், இது சட்ட வகுப்பு, பயான் இல்லை, பயான் செய்யற மாதிரி விஷயம் கொண்டிருக்கிறது. ஆனா அது மாதிரி தான் சட்டம் பயானுக்கென்று சில கிதாபுகள் இருக்குது, அதாவது மௌஇவாக்கள், மவாயிதுகள், உபதேசங்கள் என்ற தலைப்புகள்ல. அது மாதிரி சட்டங்கள் என்ற கிதாபுகள் ஏன் சட்டத்தை தான் பேசுவார். ஆனாலும் சட்ட கிதாபுகள்ல கூட இந்த பாடத்துல முதலாவது பயான் செய்வார்.
முதலாவது Bayans செய்வாங்க. அதுல ஒன்றுதான் மௌத்துக்கு நாங்க தயாராகிறது. அதுல தயாராகிறதுல ஒரு செய்திய எங்களுக்கு சொல்லி கொண்டு போவாங்க. நாலாந்தம் தௌபா, தௌபா செய்யறது, இஸ்திக்ஃபார் செய்யறதுல கவனமாக இருக்கிறது. தௌபா செய்யறது, இஸ்திக்ஃபார் செய்யறதுல தௌபா வேற, இஸ்திக்ஃபார் வேற. இது நாங்க ஒரு இன்ஷா அல்லாஹ் ஒரு டைமுக்கு இது தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்சிருந்தால் நாங்கள் சந்தர்ப்பத்தில் ஞாபகப்படுத்துவோம். தௌபா என்றால் என்ன, இஸ்திக்ஃபார் என்றால் என்ன சொல்லி. அப்ப நாங்க தௌபா இஸ்திக்ஃபார் இது ரெண்டுலையும் கவனமாக இருக்கிறது. அதுல நோயாளிகள், இன்றைக்கு எங்களுக்கு அதிகமான நோயாளிகள், இன்னைக்கு அதிகமான நோயாளிகள் இருக்கிறோம். ஏதோ ஒரு அடிப்படையில் நோயாளிகள், பெரிய பெரிய நோயாளிகள் இருக்கிறோம். சில நோய்கள் எங்களுக்கு என்ன எங்களுக்குள்ளால மறைஞ்சிருக்குது. நாங்க சில நேரம் அதை கணக்கெடுக்காம இருப்போம். நாங்க ஏதோ ஒரு அடிப்படையில நாங்க நோயாளிகள், எங்க குடும்பத்துல நோயாளிகள் இருப்பாங்க, அக்கம் பக்கத்துல நோயாளிகள் இருப்பாங்க, ஆண்கள்ல நோயாளிகள், பெண்கள்ல நோயாளிகள், ஏதோ ஒரு வீட்டுல உம்மா நோயாளி அல்லது வாப்பா நோயாளி, எங்க அப்பா நோயாளி அல்லது எங்க பிள்ளை நோயாளி, நோயாளிகள் சம்பந்தப்பட்ட ஒரு சூழல்ல வாழ்வோம். நோயாளிகளுக்கு மௌத்த நினைக்கிறது என்று சொல்றதோட நோயாளிகளுடைய மிக முக்கியமான ஒரு செய்தியை ஜனாசாட பாடத்துல கொண்டு வருவாங்க. வசியத் என்று சொல்ல ஒரு பாடம் ஃபிக்ஹ்ல தனியாக எழுதப்பட்டு, வசியத் என்ற பாடம் தனியான ஒரு கிதாபுல் வசியா என்று ஒன்று இருக்குது. வசியத் செய்யறது எப்படி, வசியத் செஞ்சால் நிறைவேற்றுறது எப்படி, வசியத்துடைய அந்த விஷயம் யாருக்கு வசியத் செய்யறது, எப்படி வசியத் செய்யறது, வசியத் செஞ்சா என்ன ஒரு தனியான பாடம். அப்படி இருந்தாலும் ஜனாசா சம்பந்தமான பாடம் பேசுற நேரத்துல வசியத் சம்பந்தமாக ஞாபகப்படுத்துவாங்க. நோயாளிகள், நோயாளிகளோ சுகதேகிகளோ, குறிப்பாக நோயாளிகள் வசியத் தன் வாழ்க்கையில மௌத்துக்கு பின்னால அது என்னென்ன விஷயங்கள் சம்பந்தப்படுகிறதோ அந்த வசியத்துகளை எழுத்து மூலமாக எழுத்து மூலமாக அல்லது ஒரு அந்த வசியத்துடைய பாடத்துல நாங்க பார்ப்போம், யாரை நாங்க வசியாக ஆக்கலாம், எங்களோட வசியத்தை ஒப்படைக்கக்கூடிய ஒரு நபராக ஆக்கலாம். நாங்க எழுத்து மூலமாக எங்களோட வசியத் இல்லாம தூங்கக்கூடாது. எங்களோட தலையணைக்கு கீழே எங்களோட வசியத்தை எழுதப்பட்டீர்கள். இது முக்கியமான எங்களோட சலஃபு சாலிஹீன்களுடைய ஒரு சுன்னா, ஒரு வழிமுறை. அதனால வசியத்துடைய விஷயத்துல நாங்க கட்டாயம் கவனம் எடுக்கிறது. நாங்க திடீரென்று மூத்தாகிடுவோம், எங்களோட விஷயங்கள் என்னென்னவாகும் என்று சொல்ல தெரியாது. எங்களோட கடன்கள் என்ன, எங்களோட செய்திகள் என்ன, எங்களோட குடும்பத்துடைய விவகாரங்கள் என்ன, எங்களோட பல விஷயங்கள் ரகசியங்கள் இருக்கும். அந்த செய்திகள் அது திடீரென்று மூத்தாகிட்டா அது அப்படியே முன்ன பின்ன வாங்க என்ன நிலைமையில நாங்க மூத்தாகி பேசுகிறோம். அதை சரி செய்யறதுக்குரிய ஒரு வழியை நாங்க சமைச்சிட்டு போறது. அடுத்தது நோயாளிகள் சம்பந்தமாக, நோயாளிகள் குறிப்பாக நாங்க அவங்களோட மனச ஒரு நல்ல அல்லாஹோட நல்ல எண்ணம், தஹ்சீனு வன் பில்லாஹ் என்று சொல்லுவாங்க. எந்த நோயாளியை சந்திச்சாலும் அல்லாஹ் அவங்களை மன்னிப்பான். கடந்த காலங்கள் நடந்துச்சு, நாங்க இப்ப முறையாக தௌபா செய்வோம், இப்ப இருக்கிற நாட்களை பயன்படுத்துவோம், அல்லாஹ் தஆலா மன்னிக்க கூடியவன் என்று சொல்லி நாங்க அவங்கள போய் இன்னும் கடந்த காலங்களை சொல்லி பயன்படுத்தாக்கி அப்படியே இன்னும் தூரமாக்கிறாங்க. அதை ஞாபகப்படுத்தி இப்படி தவறுகள் நடந்துச்சு, நாங்க இருக்கிற கால நோயாளிகள் என்று சொல்லி அந்த அந்த ஒரு ஒரு செய்தியையும் உலமாக்கள் முன்னால பேசுவாங்க.
அடுத்தது ஒரு தீனுடைய ஃபித்னா இல்லாம எங்க கடன் நல்லா கடன் பட்டுட்டோம், நல்லா கடன் பட்டுட்டோம், ஏதாவது வாழ்க்கையில நல்லா நொந்து போயிட்டோம், ஏதாவது பெரிய தாங்க முடியாத கஷ்டம், எங்கட துன்யாத கஷ்டம், இந்த கஷ்டத்துக்காக வேண்டி நான் மூத்தாகிட்டா நல்லமே என்று எதிர்பார்க்கிறதோ, மௌத்துக்காக வேண்டி துஆ செய்யறதோ இது நல்ல விஷயம் அல்ல. இது நல்ல விஷயம் அல்ல. நான் மூத்தாகி நான் நல்லமே என்று யோசிக்கிறார். காலம் கெட்டு பைத்து பாவத்திலிருந்து என்ன பாதுகாத்துக் கொள்ள இல்லாம இருக்குது, நான் தீ என்ன தீன்ல ஏதாவது குழப்பம் உண்டாகிடுமோ அந்த ஒரு கவலை அல்ல. உலகத்துல ஏதாவது பிரச்சனை ஒரு ஒரு குழப்பம் வந்ததனால ஒருத்தர் என்ன செய்யறார், நான் மூத்தாகினால் நல்லமே என்று எதிர்பார்க்கிறது இது மார்க்கத்துல வெறுக்கத்தக்க ஒரு செயல், தடுத்த ஒரு செயல் என்பதாக உலமாக்கள் எங்களுக்கு சொல்றாங்க. இத சொல்லிட்டு இதோடைய முதல் பாடமாக கொண்டு வருவாங்க. நாங்கள் சக்கராத்தில் இருக்கிறார் என்று சொல்லுவோமே, சக்கராத் ஹால் இருக்கிறார்னு சொல்றதானே, அவரு சக்கராத் ஹால் இருக்கிறாரான்னு பார்த்துட்டு வருவோம், யாசின் ஓதுறாங்களான்னு பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு அப்படி ஒரு கேள்விப்பட்டிருக்கிற அந்த வார்த்தை அங்கால சொல்லுவாங்க, யாசின் ஓதுறாங்களான்னு பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப சக்கராத் ஹால் இருக்கிறார் என்று சொல்லுவோம். அதுக்கு அரசுல முஹ்தவர் என்று சொல்லுவாங்க, முஹ்தவர் என்று சொல்லுவாங்க. இந்த பாடத்தையும் ஜனாசாவுடைய பாடத்தை பேசுறதுக்கு எப்படி குளிப்பாட்டுற, எப்படி கஃன் செய்யற, எப்படி அடக்கிற, எப்படி தொழுவிக்கிற, இந்த பாடங்கள் எல்லாம் பேசுறதுக்கு முன்னால, அனந்தரம் சம்பந்தமான பாடத்தை பேசுறதுக்கு முன்னால ஒரு சக்கராத்துடைய ஹால் இருக்கக்கூடிய மனுஷன் அதை எப்படி நாங்க ஒரு எங்க வீட்டுல ஒருத்தர் சக்கராத்துடைய நிலைமை அடைஞ்சிட்டால் அவரை எப்படி நாங்க நடந்து கொள்ளணும், அவரோடு நடந்து கொள்ளக்கூடிய சுண்ணாவான முறைகள் என்ன, அவரோடு நடந்து கொள்ளக்கூடிய ஒழுக்கங்கள் என்ன, அவர் எப்படி எப்படி நடந்து கொள்வது என்ற ஒரு செய்தியை உலமாக்கள் பேசுவாங்க. அதை நாங்க முதலாவது பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அப்ப இந்த முஹ்தபர் சக்கராத்துடைய ஹால்ல இருக்கக்கூடிய மனிதர் இவரை நாங்க முதலாவது அவர் படுக்கையில இருப்பார், பெட்ல இருப்பார் இல்லையா, பெட்ல படுக்கையில இருப்பார். இந்த பெட்ல படுக்கையில இருக்கிறதுல அப்படி அவர் அந்த படுக்க வைக்கிறதுல ஒரு சுன்னா இருக்கு. எப்படி படுக்க வைக்கிற அவரை எப்படி படுக்க வைக்கல என்றதுல அதுல உலமாக்கள் சொல்றாங்க ஹதீஸ்களை வச்சு, அவர் வலது பக்கம் இப்படி ஒரு பக்கம் சாஞ்சி படுக்கிற ஏழுமானவங்க இருப்பாங்க, சில ஏழாதவங்களை நாங்க மல்லாக்கன்னு சொல்லுவோம் இல்லையா, மேல பார்த்த அமைப்புல மேல பார்த்த அமைப்புல அதிகமானவங்க மேல பார்த்த அமைப்புல நிற்பாங்க. ஒரு சை மேல பார்த்த அமைப்புல தூங்க இயலாதவங்க ஒரு சைடுக்கு சாஞ்ச மாதிரி இருக்கிற அமைப்பு அப்படியானவங்களும் நிற்பாங்க. பின்னுக்கு சாஞ்சு கொள்ள இயலாத அப்படியான அமைப்புல உள்ளவங்க பின்னால புண்ணு வார அமைப்புகள் இருக்கும், அப்படியானவங்களும் நிற்பாங்க. இப்படி ஒரு சைடுக்கு சாஞ்சிக்கிறவராக இருந்தால் தூங்குற மாதிரி அவரோட முகம் கிபிலாவை நோக்கி நிலைமையில நாங்க அவருடைய படுக்கையை ஆக்க முயற்சி செய்யறது. சில நேரம் வீடுகள் சின்ன வீடு, அந்த எங்களோட அமைப்புகள் இல்லை என்றது வேற. எங்களுக்கு எங்கட வளமையாக நாங்கள் கட்டில போட்டு வச்சுக்கிறோம் அதை மாதிரி வச்சுக்கிறோம் என்றதல்ல. எங்களுக்கு அதுக்குள்ள திருப்பி கிபிலா முன்னோக்கிற அமைப்புகள் இருக்குது என்றால் இந்த சுன்னத்தை ஹயாத்தாக முயற்சி செய்யுது. அவருடைய கடைசி நேரத்தில் நாங்கள் இந்த சுன்னாவை ஹயாத்தாக்குறதுக்கு முயற்சி செய்யுது. அடுத்தது, அவர் மேல பார்த்த மாதிரி அமைப்புல தூங்குறாராக இருந்தால் அவர் எப்படி கிபிலாவை முன்னோக்கி வைக்கிறது என்றால் அவர் எப்படி கிபிலாவை முன்னோக்கி வைக்கிறது என்றால் அவருடைய கால்கள் கிபிலாவை முன்னோக்கி இருக்கிற மாதிரி. எப்படி இப்ப இப்ப மேல பார்த்த மாதிரி தலை அந்த அலைக்கும் கால் இந்த கிபிலா முன்னோக்கி அவர் அப்படி எழுப்பினா கிபிலா முன்னோக்கி வர மாதிரி, அப்படி தூங்கின மாதிரி எழுப்பினா கிபிலா முன்னோக்கின மாதிரி இருப்பார். தூங்கின நிலைமையில தொழுறவங்க இருக்கிறாங்களே, நின்று தொழிலாதவங்க உட்கார்ந்து தொழுவாங்க, உட்கார்ந்து தொழிலாதவங்க சாஞ்ச மாதிரி தொழுவாங்க, சாஞ்ச மாதிரி எல்லாம் தூங்க படுத்த மாதிரி தொழுவாங்கன்னு வருகிறது. படுத்த மாதிரி தொழுகிறவர் எப்படி கிபிலா முன்னோக்குற கேட்டால் இப்படித்தான் கிபிலா முன்னோக்குற. அவரோட கால கிபிலா கிபிலாவும் கால் வைக்கக்கூடாது, அது மேல நூட்டக்கூடாது, அது வேற பாடம். இது இந்த இவங்களோட நிலைமையில கிபிலாவை முன்னோக்குறன்னு சொல்லுது இதுதான். சக்கராத்துடைய ஹாலில் இருக்கிறவங்க, ஏழாத நோயாளிகள், இப்படியானவங்க கிபிலாவை முன்னோக்குறது. எனவே நாங்க அந்த சக்கராத்துடைய ஹாலில் இருக்கிறவங்க கிபிலாவை முன்னோக்கிற மாதிரி அவங்கள வீட்டுல நாங்க படுக்க வைக்கிறது என்று சொல்றது ஒரு சுன்னத். அதை நாங்க மேல பார்த்த மாதிரி இருக்கிறாங்கன்னு சொன்னா அவங்களோட கால் கிபிலாவை முன்னோக்கின மாதிரி நாங்க தூங்க வைக்கிறது. அடுத்தது, அந்த சக்கராத்துடைய ஹால் சுய நினைவு இல்லாம இருக்கிறாங்க, இடைக்கிடைக்க நினைவு வந்து போகுது, அப்படியானவங்களுக்கு நாங்க அந்த தல்கீன் என்று சொல்லுவாங்க இல்லையா, ஷஹாதா, கலிமாவை கலிமாவை சொல்லிக் கொடுப்பாங்க. பக்கத்துல இருந்து கலிமாவை சொல்லிக் கொடுப்பாங்க. அப்ப கலிமாவை சொல்லி கொடுக்கறதுல முக்கியமான சில விஷயங்கள் இருக்குது, அதை நாங்க கட்டாயம் கவனிச்சு கொள்ளணும். கலிமாவை சொல்லிக் கொடுக்கறதுல முக்கியமான சில விஷயங்கள் இருக்குது, அதை நாங்க கவனிச்சு கொள்ளணும். முதலாவது, கலிமாவை சொல்லிக் கொடுக்கிற நேரத்துல இரக்கமாக மிருதுவாக சொல்லிக் கொடுக்கணும். ரஃபா சத்தம் போட்டு அதட்டின மாதிரி அப்படி சொல்லிக் கொடுக்கறது முறை அல்ல என்பதாக சொல்றாங்க. அப்படி அப்படியான ஆட்களை நாங்க அதுக்கு போனோம் கூட, அப்படியான ஆட்கள் அவங்க பேசுறதே அந்த அப்படி ஸ்டைல தான் இருந்ததுன்னா அப்படியான ஆட்களை நாங்க என்ன செய்யக்கூடாது. அவர் என்ன சுயநினைவு அறவாசி இருக்கிறவர், அராசி இல்லாத அவர்கிட்ட பேசி கொஞ்சம் ரஃபாக பேசுற அமைப்பான ஆக்கள் அவங்களோட ஹெட்டியே அப்படி என்று இருந்தால் அப்படியான ஆக்களை அந்த வேலைக்கு விட்டுறக்கூடாது, அந்த வேலைக்கு விட்டுறக்கூடாது. அவங்கள சைடாக்கி கொஞ்சம் இரக்கமாக சொல்லிக் கொடுக்கிறார்கள், பக்கத்துல இருந்து சொல்லணும் என்று மக்கள் சொல்றாங்க. அடுத்தது எந்த வார்த்தையை சொல்லிக் கொடுக்கிறது? கலிமா என்று வார நேரத்துல ஷஹாதா, கலிமால ஷஹாதா தான் ரெண்டு ஷஹாதாவும் இருக்கு, ஒரு ஷஹாதாவும் இருக்குது. ஷஹாதா முதலாவது ஷஹாதா என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ். ரெண்டாவது ஷஹாதா என்ன? அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். இப்ப கலிமாவை சொல்லி கொடுக்கிறது என்றால் பூர்த்தியாக சொல்லி கொடுக்கிறதா? நாங்க வாங்க முடிஞ்சதோட இல்ல இகாமத் முடியும் துஆவோட போக்கல இல்ல முஅஸ்ஸின் ஹாஃபிஸா உதாரணம் எங்கட ஹாஃபிஸா அல்லது நாங்க யாரோ ஒருத்தர் அதான் சத்தம் வச்சுக்கொள்ளுமே, லா இலாஹ இல்லல்லாஹ் அதான் முடிஞ்சதோட நாங்க லாஸ்ட் பதில் சொல்லக்குள்ள லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அப்படித்தான் அதிகமான நாட்கள் பதில் சொல்ல மாதிரி விளங்கு. அந்த இடத்துலயும் எங்களுக்கு முஹம்மது ரசூலுல்லாஹ் சுன்னத் அல்ல.
லா இலாஹ இல்லல்லாஹ் மட்டும் சொல்லிட்டு அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் ஸலவாத் சொல்லிட்டு நாங்க துஆ ஓதுறது. முஹம்மது ரசூலுல்லாஹ் சுன்னத் அல்ல. அத மாதிரி தான் ஒரு சக்கராத் ஹால்ல இருக்கிற ஒரு முஸ்லிம், அந்த முஸ்லிம் இடத்துல நாங்க தல்கீன் செய்யற நேரத்துல லா இலாஹ இல்லல்லாஹ் மட்டும்தான், முஹம்மது ரசூலுல்லாஹ் அல்ல. அதுக்கு காரணங்கள் இருக்குது, ஹதீஸ்கள் இருக்கிற செய்திகள் காரணங்கள் இருக்குது, ஏன் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்றல்ல என்றதுக்கெல்லாம். அங்க லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லி கொடுக்கிறது. அதுல சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லி என்ன செய்யறதல்ல, இல்ஹாஹ் என்று அரபுல சொல்லுவாங்க, பிடிவாதமாக சொல்றதை இன்னும் அவர் சொல்லும் வரைக்கும் கட்டாயப்படுத்துற அப்படி ஒரு அமைப்பை செய்யக்கூடாது. ஏன்னா அது சொல்றேன் என்னன்னா சுருக்கமா ஒரு ஒரு சுய நினைவு அற பாதியில உள்ளவர் அல்லது அறவே இல்லாத ஒருத்தர், கொஞ்சம் கொஞ்சம் சுய நினைவுகளோடு இருக்கிறவர். நாங்க ஒரு வற்புறுத்தல்ல சொல்ற நேரத்துல அவர் ஏதாவது மறுப்பு வார்த்தையை ஒன்று சொல்லிட்டாருன்னு சொன்னால் நாங்க முக்கியமான ஒரு விஷயம் வார்த்தையை சொல்றோம். நாங்க அவர் கடைசி நேரத்துல சொல்லியோ சொல்ல சொல்றது அது மிக சிறப்பு. சொல்லியோ சொல்லலையோ நாங்க அவரை மறுக்கிற ஒரு நிலைமைக்கு, மறுக்கிறனா அவர் அவரை சுய நினைவு இல்லாம மறுக்கிற ஒரு நிலைமைக்கு சரி கொண்டு வந்துடக்கூடாது என்றதுனாலதான் நாங்க அதை ஒரு பிடிவாதமான அமைப்புல நீங்க சொல்லுங்க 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 அப்படி சொல்றதில்ல, இரக்கமாக சொல்லி கொடுக்கிறது, ஒரு ஒரு தடவை சொல்லி கொடுக்கிறது. அவர் சொல்லிட்டார் என்று இருந்தால், அவர் உண்மையிலேயே சொல்லிட்டார் என்று இருந்தால் திரும்ப திரும்ப சொல்லுங்க, ரெண்டாவது தடவை மூணாவது தடவை நாலாவது தடவை அப்படி சொல்றது அல்ல. அவர் களிமாவை சொல்லிட்டாருன்னா அப்படின்னு காட்டிடணும், ஸ்டாப் பண்ணிடணும். நாங்க சொல்லி கொடுக்கிற நேரத்துல அவர் கேட்டுட்டு களிமாவை சொல்லிட்டாருன்னு நிப்பாட்டுறது. அவர் அந்த கலிமாவை சொன்னதுக்கு பின்னால வேற வார்த்தைகளும் பேசுறார். கலிமாவை லாஸ்டா சொல்லிட்டு வேற வார்த்தைகளும் பேசுறார் என்றால் திரும்ப நாங்க சொல்லி கொடுக்கிறது அது அது சொன்ன. அதுக்கு பின்னால் ஒரு வார்த்தையும் பேச எங்களுக்கு விளங்கலைன்னா அப்படியே அந்த கடைசி வார்த்தையாக கலிமா அப்படிதான் ஒரு மன்கான ஆஹிரு கலாமிஹி, யாருடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹாக ஆகுதோ, கடைசி மூச்சோட இணைஞ்சிருந்தாலும் சரி, அல்லது கொஞ்சம் அவர் கடைசி நேரத்துல ஒன்றும் பேசாம கொஞ்ச நேரம் இருந்தால் கடைசியாக பேசின வார்த்தை இதுவாக இருந்தாலும் சரி, அந்த ஹதீஸுக்கு உட்படும் என்றதனால் உலமாக்கள் சொல்றாங்க. ஒரு கலிமா சொல்லிட்டு வேற வார்த்தை பேச இல்லை என்று இருந்தால் நாங்க அப்படியே ஸ்டாப் பண்ணிடணும். அடுத்தது நீங்க சொல்லுங்க சொல்லுங்க என்று சொல்லி சொல்றல, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்க என்று சொல்லி சொல்லுவாங்க. வலா யுகாலு லஹு குல், நீங்க சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்றது அல்ல. நாங்க சும்மா நாங்க கலிமா நீங்க சொல்ற லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ சொல்லுங்க லா இலாஹ சொல்லுங்க அப்படி சொல்றது அல்ல. லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் அது நாங்க அந்த வார்த்தையை தான் சொல்றது, அந்த வார்த்தையை தான் சொல்றது. இதெல்லாம் முக்கியமான விஷயங்கள். அடுத்தது வாரிஸ்காரர்கள், அனந்தரக்காரர்கள் அந்த வேலையை செய்யாமல் இருக்கிறது நல்லம் என்பதாக உலமாக்கள் எழுதுகிறார். அனந்தரக்காரர்கள் மகன், மகள், தம்பி, மனைவி, இப்படியான ஆட்கள் அந்த தல்கீனை செய்யாமல் இருக்கிறது நல்லம் என்பதாக மக்கள் சொல்றாங்க.
அதுக்கு காரணம் நீக்குது. அது பொதுவான ஒரு காரணத்தை வச்சு உலமாக்கள் சொல்றது. அதனால நாங்க அப்படி என்றது அல்ல, எங்களுக்கு ஆக சிறப்பு வேறவங்க யார் தெரிவிக்கிறாங்க இருந்தால் அந்த இடத்துல வாரது. இவர் மூத்தாகினா இவர் சொத்து கட்டாயம் பிரியும் என்ற அமைப்பு இவருக்கு வரும் என்ற அமைப்பில் இருக்கிறவங்க அப்படியானவங்க அந்த தல்கீனை செய்யாம இருக்கிறது. அவங்க அல்லாத வேற வேறாக்கள் இந்த அமைப்புல நல்ல ஒரு முறையாக செய்யக்கூடியவங்க இருந்தால் அவங்களை முற்படுத்துறது மிக சிறந்தது என்பதாக உலமாக்கள் எழுதுறாங்க. நல்ல அடுத்தது மூத்தாகிற அந்த சக்கராத்துடைய ஹாலில் இருக்கிறவங்கள்ட்ட ரெண்டு சூறாக்களை ஓதுறது அது ஒரு சுன்னா என்பதாக, அல்லது உலமாக்கள் சுன்னாவுடைய அடுத்த படியாக முஸ்தஹப் விரும்பத்தக்க செயல் என்பதாகவும் சில உலமாக்கள் எழுதுறாங்க. அதுல முதலாவது யாசீன் ஓதுற, நாங்கள் ஆரம்பத்தில் யாசீன் ஓதுறதுன்னு சொல்றது எல்லாருக்கும் தெரியும். மற்ற சர்ச்சை அதெல்லாம் ஒரு பக்கத்துல தூக்கி வச்சுட்டு நாங்கள் எங்கட ஃபுகஹாக்கள் சொல்லித்தரக்கூடிய செய்தி இக்ரஉ அலா மூத்தாக்கும் யாசீன் என்று வரக்கூடிய அந்த ஹதீஸ்ல இருந்து உலமாக்கள் சொல்லக்கூடிய செய்தி. சூரா யாசீனை ஓதுறது ஒரு முதலாவது சூரா. சூரா யாசீனை ஏன் ஓதுறது என்றால் அதுல ஒரு ஹிக்மத்தை உலமாக்கள் எழுதுறாங்க. சூரா யாசீன் சக்கராத்துல இருக்கிற ஒரு பக்கத்துல இருந்து ஏன் ஓதுறது, அதுக்குரிய ஒரு ஹிக்மத்தை சொல்றாங்க. நாங்க அந்த அந்த கருத்தை அதெல்லாம் வச்சுட்டு இவ்வளவு நலவுகள் உள்ள செய்தி, அதனால அதை பார்ப்போம். சூரா யாசீன்ல முக்கியமாக கியாமத்துடைய செய்திகள் பேசப்படுகிறது, கியாமத்துடைய நிலைமைகள், கியாமத்துடைய கடினத்தன்மைகள் பேசப்படுகிறது. ரெண்டாவது உலகத்துடைய வாழ்க்கை என்று சொல்றது அது மாறி போகக்கூடியது, அதை நீங்கி போகக்கூடியது, அழிஞ்சு போகக்கூடியது என்ற செய்தி சூரா யாசீன்ல பேசப்படுகிறது. அடுத்தது சூரா யாசீன்ல முக்கியமாக சுவர்க்கத்துடைய அந்த நயீம், நயீமுல் ஜன்னா, சுவர்க்கத்துல ஒரு மனுஷன் அனுபவிக்கக்கூடிய அந்த இன்பங்கள் எல்லாம் பேசப்படுகிறது. சுவர் அதே நேரம் நரகத்துடைய தண்டனைகளும் சூரா யாசீன்ல பேசப்படுகிறது, நரகத்துடைய தண்டனைகளும் பேசப்படுகிறது. இந்த சூறாவை ஓதுறதன் மூலமாக அவர் அந்த நேரத்துல உறுதியான நிலைமையில் இருக்கக்கூடும். அவர் இந்த உலகத்தை விட்டு அந்த உலகத்துக்கு போயிட்டு அவர் அரபு பாச இங்க தெரிஞ்சிருக்கணும் என்ற அவசியம் இல்லை. அடுத்த பக்கம் அவர் கியாமத்து கபர் அங்கால எல்லாம் அவர் அரபு தான் பேசுறது, அரபு தான் கேட்கறது, அரபு தான் அங்கால பாசையாக போக போகுது. அப்ப அரபு தெரியும் அவருக்கு, தஃசீர்லாம் தெரியுமா, தர்ஜுமா தெரியுமா, நாங்க இதெல்லாம் கேட்டு விளங்குறதுக்கு நாங்க யோசிக்க வேண்டிய எங்களை புத்தியை போட்டு யோசிக்க வேண்டிய அவசியம் அல்ல. நாங்க அந்த இடத்துல அந்த சூறாவை ஓதுறது. ரெண்டாவது ஒரு சூறாவை ஞாபகப்படுத்துறாங்க. இத இமாம் துர்முசி அவர்கள், அப்துல் ஹபீப் அப்துல் ஹமீத் துர்முசி ரஹிமஹுல்லாஹ் ஹாஷி அவங்களோட மௌஹிபு தில் ஃபழ்ல், மௌஹிபத்து தில் ஃபழ்ல் என்று சொல்லக்கூடிய கிதாபுல இந்த செய்தியை இமாம் துர்முசி அவர்கள் ஷாஃபி மதுஹபுடைய பிந்தின அறிஞர்கள்ல மிக முக்கியமான ஒரு அறிஞர், அவங்க இந்த செய்திகள் எழுதுறாங்க. அடுத்தது அத அதனாலதான் கொஞ்சம் சத்தமாக யாசின் போயிட்டு மனசுக்கால ஓதி ஊதுறல்ல, அவருக்கு மனசுக்கால ஓதி இப்படி ஊதி போட்டு வாரதல்ல, கொஞ்சம் சத்தமாக அவரை காதுக்கு கேட்கிற மாதிரி அமைப்புல யாசின் ஓதுறதை அந்த ஹிக்மத்தையும் சொல்றாங்க. ரெண்டாவது செய்தி சூரத்துர் ரஅத் என்ற ஒரு சூரா இருக்கு. சூரத்துர் ரஅத், சூரத்துர் ரஅத் எத்தனாவது சூரா?
சூரத்துல் ரஅத புரட்டி பாருங்க, எத்தனாவது சூறான்னு எனக்கு இலக்கம் மறந்துட்டு குர்ஆன் இந்த புரட்டி காட்டிலும் சூரத்துல் ரஅத எடுத்து பார்த்தா பதிமூணாவது ஜுசு பதினாலாவது ஜுசு அந்த பகுதிகளுக்குள்ள வரக்கூடிய சூரா. இந்த சூறாவை ஓதுறதும் முக்கியமான ஒரு அமல் என்பதாக சொல்றாங்க. ஏனென்றால் சையதுனா ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, இன்னஹா துஹவ்வினு குரூஜர் ரூஹி. ஒரு மனிதனுடைய ரூஹ் வெளியாக என்று சொல்றது, ரூஹ் வெளியாக சம்பந்தமாக வரக்கூடிய ஹதீஸ்களை பார்க்கிற நேரத்துல மிச்சம் சிரமமான ஒரு ஒரு கஷ்டம். அத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அது அதுதான் சொன்னாங்க, இன்னலில் மௌத்தில சக்கராத், இன்னலில் மௌத்தில சக்கராத், மௌத்துக்கு சக்கராத் இருக்குது, மௌத்துக்கு சக்கராத் இருக்குது என்ற செய்தி கிதாபு ரூஹ் என்று இப்னுல் கைம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லாஹ் நினைக்கிறேன். அவங்க ஒரு தனியாக ரூஹ் என்ற ஒரு கிதாப் எழுதுறாங்க, அதுல பல செய்திகள் எழுதுறாங்க. அத்-தஸ்கிரா என்ற கிதாப் இமாம் குர்துபி ரஹிமஹுல்லாஹ் எழுதுறாங்க. அதுல ஒரு ரூஹ், ஒரு மனிதனுடைய ரூஹ் வெளியாகிற நிலைமை எப்படி இருக்கும் என்றதை தெளிவாக எழுதுறாங்க, ஆதாரபூர்வமாக எழுதுறாங்க. அதனால இந்த சூரா வந்துட்டு ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஒரு மனிதனுடைய ரூஹ் வெளியாகிற நிலைமையை லேசுபடுத்தி கொடுக்கும். துஹவ்வினு குரூஜர் ரூஹி, ஒரு மனிதனுடைய ரூஹ் வெளியாகிறத லேசாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு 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 சக்தி அந்த சூறாத்துல இருக்குது என்ற செய்தியை ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. எனவே சூரா யாசீனும் கொஞ்சம் சத்தமாக ஓதப்படுறது, சத்தம் வேண்டாம், மிச்சம் சத்தம் இல்லை அவருக்கு விளங்குற மாதிரி சத்தத்துல. அது மாதிரி சூரத்து ரஅதும் அந்த இடத்துல ஓதப்படுறத உலமாக்கள் எங்களுக்கு எழுதுறாங்க. அடுத்தது இதெல்லாம் வந்துட்டு சக்கராத்துடைய ஹால்ல இருக்கக்கூடிய நிலைமையில செய்யக்கூடிய அமல்களை சொல்லிக் கொண்டு வாங்க. இன்னும் மௌத்தாகல, இன்னும் மௌத்தாகல, கடைசியாக ஒரு அமலை மட்டும் சொல்றேன். இந்த சக்கராத்துடைய நிலைமையில இருக்கக்கூடிய நேரத்துல செய்யறது அதுல ஒன்றுதான். அப்படியானவருக்கு இடையில இடையில அவருக்கு ஒரு ஒரு சிந்தனை ஒன்று வருகிறது, அவர் சுய சிந்தனை ஒன்று வருகிறது என்றிருந்தால், சுய நினைவு வருகிறது என்றிருந்தால், அந்த நேரத்துல அல்லாஹ் உண்மையிலே மன்னிக்கக்கூடியவன், அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன், அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன் என்ற செய்தியை அவங்களுக்கு ஞாபகப்படுத்துறது. அல்லாஹின் மீது உள்ள ஒரு நல்ல நம்பிக்கையோட மௌத்தாக. ஹதீஸ்ல மன்னிக்கு ஒரு மனுஷன் அல்லாஹின் மீது நல்ல எண்ணம் கொள்ளாத நிலைமையில் மௌத்தாக வேண்டாம் என்று வந்து, அல்லாஹின் மீது நல்லெண்ணம் கொள்ளாத நிலைமையில் மௌத்தாக வேண்டாம். அதனால் அல்லாஹின் மீது ஒரு நல்லெண்ணம், அல்லாஹ் மன்னிக்க கூடியவன் என்ற செய்தியை ஞாபகப்படுத்தி நீங்க தௌபா செய்யுங்க, கடந்த காலம் இருந்த விஷயங்களுக்கு வசியத்து ஏதாவது இருந்த வசியத்துல எழுதிக்கோங்க அப்படின்னு சொல்லி அப்படியானவங்களுக்கு தௌபா, வசியத், அல்லாஹ் மன்னிக்கக்கூடிய செய்திகளை ஞாபகப்படுத்தி அவங்களுக்கு நாங்க சொல்றதும் ஒரு ஒரு சுன்னா என்பதாக, ஒரு ஒரு நல்ல செயல் என்பதாக உலமாக்கள் ஃபிக்ஹுடைய கிதாபுகள்ல எங்களுக்கு சொல்லித்தராங்க. இன்ஷா அல்லாஹ் நாங்க அடுத்த வகுப்புல ஒரு மையத் மௌத்தாகி குளிப்பாட்டுறதுக்கு இடையில, குளிப்பாட்டுறது வேற, திடீரென்று ஒரு மௌத்தாகிட்டார். இப்ப நாங்க என்ன செய்யற, பழைய யாராவது கூட்டி கொண்டு வந்துதான் அந்த எல்லா விஷயத்தையும் குளிப்பாட்டும் வரைக்கும் உள்ள குளிப்பாட்டும் வரைக்கும் மையத்தோடு நடந்து கொள்ளக்கூடிய பெரிய ஒரு நிகழ்வு இருக்குதாங்க. குளிப்பாட்டும் வரைக்கும் உள்ள செய்தி மௌத்தா சரி மௌத்தாகிட்டார்.
அதுக்கடுத்து என்ன செய்யறப்ப வீட்டுக்குள்ள இருந்தாலும் மூத்தாகிட்டார் வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்துல இப்ப நாங்க பாப்பா மூத்தாகினார், அப்பா மூத்தாகினார், நாங்க எங்கட குடும்பத்து உள்ள உள்ளவங்களா நீக்கிறோம் உத்தரம் சம்பந்தமாக பெரிசாக தெரிஞ்சவங்க இல்லைன்றதா நாங்க என்ன செய்யறது? இப்ப யாராவது கூட்டி கொண்டு வந்தா செய்யறது. அப்ப அந்த இடத்துல என்ன செய்யறது என்ற விஷயங்கள் ஒரு ஒரு பெரிய ஒரு பகுதி இருக்குது. அதை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய வகுப்புல பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இந்த செய்தியோட இந்த வகுப்பு முடிக்கும் இல்லையா? இதுல ஏதாவது செய்திகள் இருந்தா கேட்டுக்கொள்ளலும் இன்ஷா அல்லாஹ். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி. சுப்ஹான்.